வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் நமக்கு முதல் வெள்ளி வருது. அதே வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரதோஷம் வருது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து எழுந்த உடனே சிவலிங்க முத்ரா வந்து பண்ணுங்க. காலைல விடிய காலம்பரை எந்திரிச்சு பண்ணுறது ரொம்பவே நல்லது. சிவலிங்க முத்ரா பண்ணீங்க அப்படின்னா சிவனோட அருள் வந்து ரொம்பவே நல்லாவே கிடைக்கும். சிவலிங்க முத்ரா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணும். அது எப்படி வரவழைக்கிறது? ஒரு குத்து விளக்கு எடுத்து அதுக்கு நல்லா புடவை கட்டுங்க. புடவை கட்டி அவங்கள கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கலசம் ரெடி பண்ணுங்க. ஒரு ப அஷ்டலட்சுமி சொம்புன்னு கடையில் விற்கிது, நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த அஷ்டலட்சுமி சொம்பை வாங்கி அதுக்குள்ளார தண்ணீரை ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டு ஒரு ரூபாயை காயின் போட்டு கொஞ்சம் பூவெல்லாம் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அது மேலே தேங்காவை வைங்க. தேங்காய் வச்சுட்டு சுற்றிலும் ஐந்து வெற்றிலை அல்லது மாயிலை இருந்தால் மாயிலை ஒத்தப்படையில் நீங்கள் வச்சுட்டு தேங்காவை அது மேலே வச்சு தேங்காவை வந்து அம்மனாக பாவிச்சுக்கோங்க. அதாவது நம்மளோட குலதெய்வமாக பாவிச்சுக்கோங்க. பாவிச்சுட்டு அதை வந்து நீங்கள் சாமி படத்துக்கு பக்கத்தில் வச்சுருங்க. உங்களோட பூஜை அறையை வந்து ஆத்மார்த்தமாக ரெடி பண்ணுங்க. ஆத்மார்த்தமாக அலங்காரம் பண்ணுங்க. சாமிக்கு பிடிச்ச பூவெல்லாம் வைங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா அம்மனுக்கு உகந்த சர்க்கரை பொங்கல், கூழ், அதாவது கேவுரு கூழ், கம்மங்கூழ், இது ஏதாவது வச்சு ஒன்று படைங்க. அடுத்தது நம்ம புடவை கட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விளக்கு, அதில் பஞ்சதீப எண்ணெயை ஏற்றி பஞ்ச முகங்களையும் ஏற்றி வைங்க. அதாவது பஞ்சபூத சக்தியை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வாங்க. அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூத சக்தியை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும். அந்த ஐந்து முகங்களையும் ஏற்றி நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து இந்த ஆடி மாதம் முழுவதும் நான் செய்கின்ற பூஜை அனைத்திற்கும் நீங்கள் வந்து துணையாக இருக்கணும். எங்கள் வீட்டிற்கு வந்து நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் நீங்கள் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு அம்மனை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுக்கு என்ன வந்து கடவுள்கிட்ட என்ன உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட என்ன பிரார்த்தனை வைக்கணுமோ அதை உங்களால் முடிஞ்ச பத்து ரூபா, பதினோரு ரூபாய் இப்படி ஒத்தப்படையில் காசை வச்சு த வந்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்களோட சாமி படத்தில் வச்சுருங்க. திரும்ப நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த காணிக்கையை வந்து உண்டியலில் போட்டுருங்க. இப்படி வழிபடும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வம் வந்து நம்ம வீட்டிற்கு கண்டிப்பாக வருங்க. நீங்கள் அலங்காரம் பண்ணுறதுலையும் உங்களுடைய பூஜை அறை வந்து அலங்காரம் பண்ணதுலேயே தெரியும் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பது கண் கூட நீங்கள் பார்க்கலாங்க. இதை நான் ஏற்கனவே நான் வந்து பார்த்துருக்கேன். நாளை ஆடி வெள்ளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனையும் அம்பாளையும் வழிபடக்கூடிய நாள். அதாவது நமக்கு பிரதோஷமும் இன்னைக்கு வருது, ஆடி வெள்ளி இரண்டும் சேர்ந்து வருவது வந்து ரொம்பவே அபூர்வங்க. அதனால் காலையில் வந்து அம்பாளை வழிபட்டுட்டு ம ஈவினிங் வந்து போயிட்டு சிவனை வழிபடும் போது நமக்கு இரண்டு அருளும் ஒன்றாக சேர்ந்து கிடைக்கிறத வந்து நம்ம பார்க்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.